ஒரு வீட்டிற்கு சமையலறையில் வடகிழக்கு ஈசான்ய பாகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது பற்றிய ஒரு சிறிய விளக்கத்திற்காக இந்த வீடியோ. இப்போ இது 10க்கு 6 என்ற ஒரு மிக சிறிய சமையலறை. இந்த சமையலறையில் இது வடக்கு சுவர், அலமாரியில் எதுவும் இல்லை. இது மேற்கு சுவர். இந்த மேற்கு சுவரில் அலமாரிகள் வைத்து கொள்ளலாம். அதே போல அந்த அலமாரியானது தெற்கு சுவரில் தொடர்ந்து வரலாம். அந்த தொடர்ந்து வரும் அலமாரியானது அடுப்பு மேடை அருகிலே சில அடிகள் நாம் நின்று பயன்படுத்தும் அளவிற்கு மேடையிலே இல்லாமல் விடுவதும் நல்ல முறை. அதாவது மேற்கிலிருந்து தொடரும் அந்த அலமாரிகள் அப்படியே கிழக்கு வந்து சேராமல் இருப்பது நல்ல முறை. அடுத்ததாக அடுப்பு மேடை. இந்த அடுப்பு மேடையானது தெற்கு சுவரில் ஆரம்பித்து வடக்கு சுவர் வரை தொடரும் போது வடகிழக்கு மூலையில் சிறிய அளவில் இடைவெளி விடப்படுகிறது. இந்த இடைவெளி விடப்படுவது எதற்கு என்பது பலருக்கு புரிவதில்லை. காரணம், எந்த அறையாக இருந்தாலும் ஒரு காலி இடமாக இருந்தாலும் அந்த இடங்களில் வடகிழக்கு மூலை எனப்படும் இந்த ஈசான்ய பாகம் எந்தவித கனமான ஒரு பொருட்களும் இருக்கக்கூடாது. அதுபோல இந்த வடக்கு சுவர், இந்த கிழக்கு சுவர், இந்த இரண்டும் சேரும் இடம்தான் வடகிழக்கு ஈசான்ய முனை. இந்த ஈசான்ய முனையில் பாரம் அமையக்கூடாது என்பதற்காகவே இந்த இடைவெளி விடுகிறார்கள். இவ்வாறு குறைந்த அளவில் இடைவெளி விடும்போது பல வீடுகளிலும் அடுப்பு மேடைக்கு கீழ்ப்புறம் அழகாக இருப்பதற்காகவும் இழுப்பறைகள் வைத்து பயன்படுத்துவதற்காகவும் தொடர்ச்சியாக கப்போர்ட் அமைத்து அந்த கப்போர்ட்டானது வடக்கு சுவரை கொண்டு தொட்டு விடுகிறது. இந்த வடக்கு சுவரை தொடும்போது இந்த மேடையில் சனி மூலையை சேராமல், அதாவது ஈசான்ய பாகத்தில் சேராமல் விடுவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. நல்ல முறையில் வாஸ்து அமைப்பு வேண்டும் என்றால் கப்போர்ட் அமைத்து அடுப்பு மேடையில் போடும்போது வடகிழக்கு சுவரோரம் குறைந்தது 1 அடியிலிருந்து 1.5 அடிகள் வரை காலியிடம் விட வேண்டும். இந்த காலி இடத்தை அதிகப்படுத்தும் போது தெற்கிலிருந்து தொடர்ந்து வரும் கப்போர்ட் வடக்கு சுவரை தொடாமல் அது மடங்கி சென்று நேராக கிழக்கு சுவரில் பெற்று அந்த அடுப்பு மேடை மட்டும் தனிப்பட்ட அழகாக இருக்கும். அப்போது அங்கே காலியாக இருக்கும் இந்த இடைவெளி ஃப்ரீயாக இருக்க வேண்டும். அங்கே சற்று காலியாக இருக்கிறது என்பதற்காக அங்கே கிரைண்டர், மிக்சி அல்லது தட்டுமுட்டு சாமான்கள் இப்படி எந்த ஒரு பொருளையும் அந்த இடைவெளியில் வைத்து பயன்படுத்தக்கூடாது. எப்படி இருந்தாலும் இந்த இடைவெளியானது எந்தவித சிறிய பாரங்களும் இல்லாமல் இருக்க வேண்டுமே ஒழிய அங்கே பாரம் வரவே கூடாது. இந்த